ஐஸ் எங்கே? உட்கார வச்சாச்சு. ஐஸு விளாட்லாம். ஆ சூப்பர். கிளாப் பண்ணு, கிளாப் கிளாப். ஐ பயமா இருக்கா? தேங்க்ஸா. ஆ ஆ அப்புறம் ஆ கும்பிடு கும்பிடு கும்பிடு, சாமி கும்பிடு சாமி. ஆ இந்த மாதிரி தொட்டியில் உட்காந்துட்டு ஜாலியாக ஆட்டிட்டு சாமி கும்பிடணும். அம்மா விட்டுட்டேன், அம்மா விட்டுமா. ஐஸ் எங்க? ஐஸ் போனேங்க. ஏ எங்கே இருக்கு? ஆ ஆ நீ ஆட்டணுமா? நான் பிடிக்கூடாதா? ஆ சரி, ஆட்டு ஆட்டு, நீ ஆட்டிக்கோ, ஆட்டு ஆட்டு. ஏ ஒரு செருப்பு போட்டு அந்த செருப்பு கைட்டு கடாச்சிட்டேன். வீந்துரு போகிற. ஏ இது ஒரு ஹாப்பினஸ் அவளுக்கு. ஜாலியாக இருக்கம்மா, ஜாலியாக இருக்கம்மா. ஒழுங்காக உட்காரு. ம் தொட்டில் எதுக்குன்னா உன்னை படுக்க வச்சு தூங்க வைக்கத்தான். அந்த பொம்மையை அதில் போட்டதுக்கு நீ நானும் போய் உக்காரணும்னு சொல்லிட்டு விளாட்ற. என் உயிரில் நான் மட்டும் தான் வந்து படுக்கணும் உக்காரணும்னு சொல்லிட்டு நான் தொடக்கூடாதா பாருங்களா. சரி ஐஸு பாய், அம்மா பண்ணு பாய். ஆ பாய் பாய் பாய். நீ இங்கே இரு சரியா? அம்மா போட்டா? ஆ அம்மா போட்டா எங்க எட்டி ஒதிக்கிற.